ஏன் ஆஸ்பத்திரி வந்தாச்சா?
ம் வந்தாச்சு.
போயிட்டு வா. வேறு இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்க.
போயிட்டு வரேன்.
போட்டு என்ன சொல்லியிருக்காங்க?
ஆ
என்ன சொல்லியிருக்காங்க?
பேர் கேட்டு வாங்கிட்டு போயிருக்காங்க.
பேர் கேட்டிருக்காங்களா?
ஆமாம்.
நீ ஒன்றும் பதில் ஒன்றும் சொன்ன மாதிரி இல்லை.
இது வருஷப்படி தானே போடுவாங்க, நம்ம முன்னாடி யாரு போட்டுருக்கா?
ஓ அப்படியா? வருஷப்படியாக தான் போகணுமா?
ஆமாம்.
ம் ம் ரொம்ப நேரம் ஆகுமா?
எல்லாரும்
ஆள் இல்லைல்ல, ரொம்ப அன்னைக்கு இல்லைண்ணே, அதனால். இந்தியா என்ன சொன்னாங்க?
ஸ்கேன் எடுக்க
ஸ்கேன் எடுக்க போகிறாங்களா? சரி போய்ட்டோம். என்ன சொன்னாங்க?
நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. பெரிய ஸ்கேன் எடுக்கிறதுக்கு அஞ்சாம் மாதம் முடிய லாஸ்ட்டில் வர சொல்லியிருக்காங்க.
அஞ்சாம் மாதம் லாஸ்ட்லையா? சரி, மாத்திரை சீட்லாம் எழுதி வந்துட்டாங்களா?
அது இனிமேல் சொல்லுவாங்க. இப்போ தானே சின்ன ஸ்கேன் எடுக்க.
சரி போ. இந்தியா இது என்னது பூரா நிறைய ஏதோ கையில் எடுத்து வச்ச மாதிரி இருக்குது.
இது ஸ்கேனுக்குள்ள ரிப்போர்ட்டு. பதினேழாம் தேதி பெரிய ஸ்கேன் எடுக்க வர சொல்லியிருக்காங்க.
ஆ
இது மாத்திரை சீட்டு, மெடிக்கலில் போய் மாத்திரை வாங்கணும்.
மாத்திரை. சரி மாத்திரை இங்கே ஃபீஸ் கட்டியாச்சா?
ஃபீஸ் நீங்கள் கட்டுங்க.
போ, எவ்வளோன்னு கேளு. ஆ கூப்பிட்டு கூப்பிட்டு கூ ஆ
அவங்கெல்லாம் நல்லா இருக்கு. பெரிய ஸ்கேனுக்கு பதினேழாம் தேதி வாங்க.
பதினேழாந்தேதியா?
அடுத்த மாதம் ரெண்டு ரெண்டு வாரத்துக்கு சத்து மாத்திரை
ஆ வேறு எதுவும் சாப்பிடாம இருங்க அப்படிலாம் சொல்லலையா? ஆ
சத்து மாத்திரை தந்துருக்காங்க ரெண்டு பேரும்.
இல்லை, வேறு எந்த இதுவுமே சாப்பிட்றதுக்கு எதுவுமே சொல்லவே இல்லையா?
சாப்பிட்றதுக்கே அது நம்ம சாப்பிட்றது, அவங்க சொல்லி தருவாங்க.
ஆ ப பழங்கள் எல்லாம் நல்லா சாப்பிடுங்க அந்த மாதிரி சொன்னாங்களா சொல்லலையா?
நம்ம இப்போ அதெல்லாம் சொல்லல. அது நம்ம எப்பவுமே சாப்பிட்டுட்டு இருக்கு.
ஆ
இப்போ எல்லாம் நல்லா இருக்கிறதுனால அவங்க ஒன்றுமே சாப்பிட சொல்லலை.
இல்லை, எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்களா?
ஆமாம்,
சரி அப்போ போட்டு. சரி போம்மா.
வாங்க.
ம்
நான் என்ன
நீ வரணும்ல.
வந்துட்டு தானே இந்த நோட்டை கையில் வச்சுக்காங்கன்னு சொன்னல.